எனது பெயர் கிசோதரன் akshayan.
2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றி தற்போது வெளியாகியுள்ள பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் 186 புள்ளிகளை பெற்று mullaitivu மாவட்டத்தின் முதல் நிலையிலும்
எனது பெயர் கிசோதரன் akshayan. நான் முல்லைத்தீவில் உள்ள விஸ்வநாதர் ஆரம்ப பாடசாலையில் கல்வி பயில்கின்றேன். 2024 புலமை பரிசில் பரீட்சையில் தோற்றி 186 புள்ளிகளை பெற்று மாவட்ட முதல் நிலையிலும் மாகாண முதல் நிலையிலும் தேர்வாகி உள்ளேன். இதற்கு காரணமான இறைவனுக்கும் எனது பெற்றோர், ஆசிரியர், அதிபர் அவர்களுக்கும் எனது நன்றியை கூறிக்கொள்கின்றேன். எனது எதிர்கால இலக்கு நான் சிறந்த வைத்தியராக வந்து மக்களுக்கு உதவுவதாகும்.
எனது மகன் கிஷோதரன் akshayan என்பவர் தரம் 1 தொடக்கம் 5 வரை mullaitivu மாவட்டத்தில் உள்ள மு. விஸ்வநாதர் ஆரம்ப பாடசாலையில் கல்வி கற்றுக் கொண்டிருந்தார். 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றி தற்போது வெளியாகியுள்ள பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் 186 புள்ளிகளை பெற்று mullaitivu மாவட்டத்தின் முதல் நிலையிலும் மேலும் அதற்கு ஒரு படி மேலாக வட மாகாணத்தின் முதல் நிலையிலும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் தெரிவு செய்யப்படுவதற்கு உறுதுணையாக இருந்த இறைவனுக்கு நன்றியை கூறுவதுடன் அவரை தரம் 1 தொடக்கம் தரம் 5 வரை அவரை கற்பித்த சகல ஆசிரியர்களுக்கும் நன்றி கூற இந்நிலையில் கடமைப்பட்டிருக்கின்றேன். அத்துடன் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு கற்பிப்பதென்பது சாதாரண விடயமல்ல. மிகுந்த சிரமத்தின் மத்தியில் அவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களையும் கல்லூரி அதிபரையும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து தரம் 5 புலமை பரிசிலானது உண்மையில் மாணவர்களின் அறிவுத்திறனில் மிகுந்த செல்வாக்கு செலுத்துவதென்பது ஒரு மறைக்கப்பட முடியாத ஒரு உண்மையாகும். அந்த வகையில் என்னுடைய மாணவன், என்னுடைய மகன் தொடர்ந்து தனது கல்வி பயணத்தில் சிறந்த பெறுபவர்களை பெற்று காப்போத சாதாரண தரம் மற்றும் காப்போத உயர்தரத்தில் அவர் தனக்கு பிடித்த துறையை தெரிவு செய்து அத்துறையில் சாதனை புரிய வேண்டும் என்பது பெற்றோர்களாகிய எமக்கு ஒரு அவாவாகவே இருக்கின்றது. அவருடைய இலக்கு ஒரு வைத்தியராக வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் அவரை ஒரு வைத்தியராக்குவதற்கு பெற்றோராகிய நாம் எம்மால் முடிந்த உதவிகளை செய்து அவருக்கு அவருடைய சாதனை பயணத்தில் தொடர்ந்தும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.